லக்ஷ்மீ பிரபம் வராம்புயகஜம் விமலகந்த புஷ்பாம்பரம் பிரசன்ன வதனேக்ஷணம் சகல தேவதா ரூபிணா ஸ்மரே சிரசி அம்சகம் தது விதான பூர்வம் குரு. என்னன்னா உடம்புல அத்தனை விதமான இதுவும் நம்ம உடம்பு தான். இந்த ஊர் உடம்பு தான் ஆலயம். ஆலயம் வேற ஒண்ணும் இல்லை, உடம்புல இருக்கிறதெல்லாம் ஆலயமா இருக்குது. மூலஸ்தானம் தான் உன்னுடைய நெஞ்சு, ஹிருதய கமலம்னு பேர். அப்ப ஜடகராக்னி தான் வயிறு. இந்த வயிறுக்கு நடுவே தொப்புளுக்கு நடுவுல தான் கொடி கம்பம் நிற்குது. இது போலதான் அமைத்திருக்கிறார்கள் ஆலயங்களை. ஏன் ஆலயம் அமைச்சாங்கன்னா, எத்தனையோ பிரிவினர்கள் எத்தனையோ ஜாதியினர் அங்கங்க இருப்பாங்க. இந்து தர்ம சாஸ்திரப்படி தான் ஒரே ஒரு இதுலதான் எல்லா மதமும் வணங்கக்கூடியது ஆலயம். ஆண்டவன் பொதுவானவர். உனக்கு தனியா, முஸ்லீமுக்கு தனியா, இந்துவுக்கு தனியா, கிறிஸ்தவனுக்கு தனியா ஆண்டவன் கிடையாது. ஏகம் ஏவாதியம் அத்விதீயம் பிரம்மம், ஒரே குலமும் ஒரே ஆண்டவனும். அது ஏன் நம்ம இந்துக்களுக்கு மட்டும் பல ஆண்டவன் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். புடிச்சு வச்சா பிள்ளையார். மற்ற மதத்தினருக்கெல்லாம் ஒரே புஸ்தகம் தான். ஒருத்தர் பைபிளா இருக்கலாம், ஒருத்தர் குரானா இருக்கலாம். நமக்கு பல புத்தகங்கள் உண்டு. அது எல்கேஜி யூகேஜி மாதிரி, நம்மளுக்கு பல்கலைக்கழகம் மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸு, நிறைய டீச்சர்ஸ். அதனால இந்த தர்ம சாஸ்திரப்படி அப்படின்னா ஆரம்பம். அப்ப இந்த தர்மத்துல என்ன அப்படின்னா பக்தியினால் முக்தி. இப்ப பக்தின்னு நம்ம என்ன கோயிலுக்கு போய் தான் செய்யணுமா அப்படின்னா அருமையான பெருமா திருப்பூர்ல சொல்ற, சரண கமலாலயத்தை அரை நிமிட நேர மட்டில் தவ முறை தியானம் வைக்க. ஒரு நிமிஷம் கூட உனக்கு அவசியம் இல்லை ஆண்டவனை வணங்குறதுக்கு. ஒரே ஒரு அரை நிமிஷம் தவ முறை, இந்த தவத்துடைய முறைகள் தெரிந்து செய்தால் போதுமானது. ஆண்டவன் உன்னுள்ளே இருக்கின்றான், சிவமாக இருக்கிறான். உன் உள்ளத்தை கடந்து செல்வதனால் தான் கடவுள் என்று பெயர். கடவுள்னு ஒரு வார்த்தை எங்கிருந்து வந்ததுன்னா, உன் உள்ளத்திலே இருக்கின்ற ஆண்டவனை நீ எப்ப பார்க்கிறியோ, கடந்து செல்கிறாயோ, அதற்கு கடவுள் என்று பெயர். அதுக்கு என்ன இருக்குதுன்னா, மதமாயா கன்மங்கள்னு ரெண்டு மறைச்சு இருக்கு. அது ஆணவ மலம்னு பேரு. நெஞ்சக்கன கல்லும் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் செஞ்சோர் புனைமாலை சிறந்திடவே பஞ்சக்கரவானை பதம் பணிவான். அப்ப என்ன இருக்கணும், கோயிலுக்கு போகும்போது முதல்ல பலிபீடம் வச்சிருக்காங்க. அந்த பலிபீடம் எதுக்குன்னா ஆடு வெட்டுறதுக்கோ மாடு வெட்டுறதுக்கோ மற்ற விலங்கினங்கள் வெட்டுறதுக்கோ அல்ல. நெஞ்சக்கன கல்லும் நெகிழ்ந்துருக, உன் மனசுல இருக்கக்கூடிய நான் என்கின்ற அகந்தை அந்த இடத்துல விட்டுடணும்.
அப்புறம் என்ன? பாவம், ராகம், தாளம் சேர்ந்ததுதான் பாரதம். இந்த பாரதத்துக்கு முதல் குரு நந்தீஸ்வர பகவான். இப்ப பிரதோஷ காலத்தில் நீங்க எல்லாம் வணங்கி இருப்பீங்க. காலகா லம்சதா வம்சதயாலம் காருண்ய சாகரம் ஆனந்தலோலம் கரகடக தனஜலித ஜனஜலித ஜாலம் தாதீதும் நம் இச்சாதிதாலம் சம்போ மகாதேவ சங்கீர்ணபாலம் தேவகண பூதகண யட்சகண பிருங்கம் தேவகி வரபால கரசால சிங்கம் ஜனன பரிவார வாத்தியமயரங்கம் நந்தீஷராஜம் பஜே மித்ருபாலம்னு சொல்லுகிறார்கள். பாரத நாட்டிற்கு முதல் குரு நந்தீஸ்வர பகவான். அதனால்தான் நந்தி கொடிகம்பத்துக்கு அப்புறம் நந்தி, அது தர்ம விடைன்னு அதுக்கு பேர். அதிகார நந்தின்னு ஒண்ணு, இதுக்கு அப்புறம் சிவபெருமானுக்கு உள்ள ஒரு நந்தி இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு நந்தி மொத்தம் சிவன் கோயில்ல மூணு நந்தி பார்க்கலாம் பெரிய கோயில்லாம் பார்க்கும்போது. அதுல நடுவுல கண்ணாடி மாதிரி ஒண்ணு போட்டு நிக்க வச்சிருப்பாங்க பெரிய பெரிய ஆலயங்கள்ல. அது என்னன்னா, உன்னை நீ அறிந்து கொள்ள வேண்டும். அப்ப உன்னை நீ எப்ப அறிந்து கொள்கிறாயோ ஆண்டவன் உன்னிடத்தில் வந்து விட்டான்னு அர்த்தம். அதனால்தான் இந்த இடத்துல என்ன சொல்றான், உல்லாச நிராகுல யோகவித சல்லாப வினோதனு நீ அல்லையோ எல்லா மறை என்னை உயர்ந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதின்னு சொல்றாங்க. இதுக்கெல்லாம் பார்க்கணும் செய்யணும், என்ன வேணும்? உனக்கு ஒரு குருநாதர் வேணும். அப்ப குருநாதர் என்ன வேணும்னா அவர் தான் நம்ம ஐயரா வச்சிருப்போம், இந்த ஊருக்கு குருவா வச்சிருப்போம், வீட்டுக்கு குருவா வச்சிருப்போம். அது குருநாதர்னா என்னன்னா செய்வித்தல்னு ஒரு பொருள். உள்ள போனதுமே என்ன ஆகும்? ஆலயத்தை வளர்க்கணும். வலை வலை வந்துட்டு அதுக்கப்புறம் உன்னுடைய பேரு கோத்திரம் இருக்கிறது பேரு இல்லாத பேர்லாம் சொல்லக்கூடாது. ஸ்வஸ்தி பிரஜாபியாம் பரிபாலயந்தாம் யாக்ஞை அக்னிமய்யாக கோபிராமணித்யம் சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. முருகன் குமரன் குகன் என்று மொழிந்துருவும் செயல் தந்துணர்வென்றருள்வாய் பருவம் கவரும் புவியும் பருவம் குருபுங்கவ என்கிற பஞ்சரனே. எல்லா பேரையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா படிச்சவன் அவன், அவனுக்கு தெரியும் நீ யாரு, எங்கேருந்து வர, எப்படி வர, என்னென்ன நினைச்சிட்டு வர. கோயிலில் வரும்போது தான் இந்த புடவை எங்கே வாங்கின, கோயிலில் வரும்போது தான் இந்த என்ன எங்கே வாங்கின, கோயிலில் வரும்போது தான் இவன் பணக்காரன் வந்தானா அவனுக்கு ஒரு மாலை, ஏழைக்கு வந்தானா விபூதி, அதெல்லாம் இங்கே கிடையாது. அது வந்து சனாதன தர்மத்திலே கிடையாது. கோயிலுக்கு நாம் எதுக்கு வரோம்னா நம்முடைய பாவங்கள் கர்மாக்கள்னு ஒண்ணு இருக்கு, அது போகிறதுக்காக நம்ம வரோம். அது வீட்லயே கும்பிட்டுக்கலாம்னா வீட்டினுடைய வசதி வாய்ப்புகளோட கோயில்ல ஐம்பத்தோரு அட்சர யந்திரங்கள் வந்து சிலைக்கு கீழே வைக்கிறோம். அகாராதி சகாராத்தங்கள் மாத்திருக்கா மந்திரம்னு பேரு. அந்த மாத்திருக்கா மந்திரம் நாம அதுல வச்ச உடனே என்ன ஆகும்னா அதுக்கு ஒரு விதமான பூமிக்கும் அந்த எந்திரத்துக்கும் அந்த எழுத்துக்கும் ஒரு விதமான பவர் வரும். அது வந்து பிம்பத்துக்கு போகும். அதுக்கு முன்ன அது கல்லு தான். அதுக்கு ஆற்றல் உண்டாக்குவது எங்க இருந்து அப்படின்னா யாகசாலை அமைத்து, யாகசாலையிலிருந்து மூலிகைகள் அமைத்து, அது உள்ள எல்லா விதமான மூலிகைகள் போட்டு நான்கு விதமான மந்திரங்களை ஓதி அந்த அகன்று விரிந்திருக்கக்கூடிய அந்த ஆண்டவனுடைய ஆற்றலை ஈர்த்து சேர்த்து கும்பத்திற்கு அனுப்பி, கும்பத்திலிருந்து நாடி சந்தானம் செய்து, கும்பத்திலிருந்து பிம்பத்திற்கு ஆற்றலை நாம் ஊட்டும் போது இது கும்பாபிஷேகம், திருநன்னீ நன்னீராட்டு விழான்னு இருக்கிறது. எது போல அகன்று விரிந்திருக்கக்கூடிய சூரிய ஒளியை ஒரு வேஷ்டியோ பஞ்சோ நம்ம போட்டா சூடு ஏறுமொழி எரிஞ்சு போகாது. ஆனால் சூரியகாந்தி கண்ணாடின்னு ஒண்ணு இருக்குது. அந்த கண்ணாடியை வச்சு அந்த வேஷ்டி மேலேயோ பஞ்சு மேலேயோ வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துல புகை வந்து எரிஞ்சு சாம்பலா போயிடும். காரணம் என்னன்னா, அகன்று விரிந்து இருக்கக்கூடிய அந்த சூரிய ஒளியை அந்த கண்ணாடியாகப்பட்டது ஈர்த்து சேர்த்து அந்த ஒளியை ஒன்றாக சேர்த்து அனுப்புகிறது. அதனால் வெந்து வெந்து சாம்பலாகி விடுகிறது. அதுபோல் அகன்று விரிந்திருக்கக்கூடிய ஆற்றல் ஆண்டவனுக்கு படைக்கப்பட்டால் பன்னெண்டு வருஷத்துக்கு அந்த கும்பாபிஷேக பலன் அதுல இருக்கும். அதான் சிவன் கோயில்ல பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பாபிஷேகம் பண்ணணும், எந்த கோயிலா இருந்தாலும். ஏன்னா பன்னெண்டு வருஷம் இருந்துட்டு பன்னெண்டாவது வருஷம் என்ன பண்ணும், சுவாமியுடைய இதுக்கெல்லாம் கும்பத்துக்கு போகும். கும்பத்துல இருந்து என்ன ஆகும், அந்த ஸ்தல விருட்சத்துக்கு போகும். ஸ்தல விருட்சத்துல இருந்து எங்கிருந்து வந்ததோ அந்த ஆற்றல் அந்த இடத்துக்கு போயிடும். அப்ப பதினஞ்சு வருஷம் கணக்கு. பன்னெண்டாவது வருஷம் நம்ம ரெனியூ பண்ணிட்டோம்னா மறுபடியும் அந்த ஆற்றல் அதே இடத்துல இருக்கும். நீங்க வந்தீங்கன்னா உங்களை மெய் மறந்து ஆண்டவன் ரட்சிப்பார். இதுதான் ஆலய ரகசியம்னு பேரு. இதுல என்ன சொல்றார்? ஆடும் பரிவேல் அதிசேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய், தேடும் கயமா முகனைச் செருவில் சாடும் தனி ஆணை சகோதரனே அப்படின்னு இந்த இடத்துல அருணகிரிநாத பெருமான் திருப்புகழ்ல சொல்றார். இதே இடத்துல இன்னொன்னு சொல்ற, நீ எதுக்காக போறேன்னா, யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெற வேலவர் தந்ததினால் பூமேல் மயல் மெய்ப்புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இல்லை. நீ படிக்கணுமா அதுக்கும் உண்டு, திருந்தவனா திருந்தா அதுக்கும் உண்டு. இந்து மதத்துல இல்லாத தர்ம சாஸ்திரங்களே கிடையாது. அதனால இந்துவாக பிறந்தோம். நம்ம ஜாதி வந்து நாயுடா இருக்கலாம், முதலியார் இருக்கலாம், கோனாரா இருக்கலாம், அதெல்லாம் ஜாதிகள்லாம் அவங்க தனிப்பட்ட விஷயம். கோயில்ல எல்லா மதமும் ஒரே மதம் தான். என்ன மதம்? இந்து மதம். நாமெல்லாம் ஒரே ஆண் பெண், அவ்வளவுதான். மதம் வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த மன பக்குவத்துக்கு நாம் எல்லோரும் வருவதற்காக தான் பெரியவர்கள் ஆலயம் அமைத்தார்கள். தேர் பாருங்க, தேர் எல்லாரும் பிடிச்சி வைப்பாங்க. மினிஸ்டர்ல இருந்து தோட்டி வரைக்கும் தேர் பிடிச்சி வைப்பாங்க. எதுக்கு? நான் சமத்துவம் என்கின்ற ஒரு இது வரணும். அது எதுக்காக தேர் வருது அப்படின்னா, நம்ம உடம்பு சரியில்லாம உள்ள வர முடியாம சாமியை பார்க்க முடியல, சாமி உன்னை பார்க்கறதுக்கு தேர்ல வர. நம்ம கார்ல போற மாதிரி அவர் தேர்ல வர்றாரு. வீடு வீடா நின்று ஆரத்தி காட்டும் போது அந்த இடத்துல எதுக்கு என்ன சொல்ற, உங்களை ஆண்டவன் தரிசனம் செய்ய வருகிறார். அந்த நேரத்துல கோயில்ல போய் தரிசனம் பண்ண சாமி அங்க இருக்க மாட்டார். அதனால பத்து நாள் பிரம்மோற்சவம் நடத்தணும். எதுக்கு பத்து நாள்னா, சுவாமி பத்து வாகனங்கள்ல வந்ததை அந்த மக்கள் பார்க்கணுன்றதுக்காக, ஊர் சேமமா இருக்கிறதுக்காக. எப்பவுமே ஒரு கட்சி ஆளுங்கட்சியா இருந்தா எதிர்கட்சின்னு ஒண்ணு கண்டிப்பா இருக்கணும். தேவர்கள்னா அசுரர்கள் இருக்கணும். நமக்கு என்ன, நம்ம நல்லா இருக்கணும்னா நோய் ஒண்ணு இருக்கும், வினை ஒண்ணு இருக்கும். ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்த்தனி குல சம்மதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியத்தே ஜென்ம பத்திரிகா. போன ஜென்மத்துல செய்த பாவ புண்ணியங்கள் தான் பதவிகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சிவன் கோயில் ஒருத்தர் வந்து கல்கோபுரம் கட்டினா ஒரு கோடி வருஷம் திருக்கைலாயத்தை விட்டு அகலார்னு சொல்றார் திருமூலர். அதனால எல்லாராலையும் வந்து கோயில் கட்டிட முடியாது. அவர் கட்டினார், அவர் சாப்பிட்டார், போனார், அது பாதி பேர் சொல்லலாம். ஆனா சொன்ன ஏதும் இத்தனை தானமிடாதவர் ஈசர் விஷ்ணுவை சேவை செய்வோர்கள் இகழ்வோர்கள் ஏழு நரகம் உழல்வார்கள்னு திருப்பூர்ல சொல்றார். ஒரு ஆலயத்தை கட்டினான்னா அவனை வந்து தப்பா பேசினா ஏழு நரகம் போய் அவன் சேருவான் அப்படின்னு திருப்பூர்ல இருக்கு சார். அதனால என்ன பண்ணணும், ஆளை நம்மளால செய்ய முடியலையா உடல் உழைப்பு கொடு, பணம் கொடுக்க முடியல உடல் உழைப்பு கொடு, எதுவும் செய்ய முடியலையா வாயை பேசாம வச்சுக்கோ, இதுதான் சொல்லிட்டு. அதனால எல்லா தர்ம சாஸ்திரத்திலையும் நம்ம எல்லா வேதங்களும் என்ன சொல்லுதுன்னா, ஆண்டவன் ஒருவன் தான். நீங்க சிவன் கோயிலுக்கு போனா ரெண்டு துவாரபாலகர் இருப்பார், விஜயர் விஜயேந்தர் ரெண்டு பேர் இருப்பாங்க. ஒருத்தர் இந்த விரல் காட்டுவார், இன்னொருத்தர் இந்த விரலை காட்டுவார். நிறைய பேர் சொல்லுவான், அவர் இன்னும் ஒண்ணு போயிட்டு வந்தியான்னு கேட்கிறாரு. மற்ற மதம் கேள்வி பண்ற போது அவன் இந்த ஒத்த விரல் எதுக்கு வச்சிருக்கான்னா ஒண்ணு போயிட்டு வந்தானா இல்லையான்னு கேட்கறாங்க. அது கிடையாது. ஆத்மா ஒண்ணுதான் அப்படின்னு இவன் சொல்றான். பக்கத்துல இருக்கிறவர் சொல்றார், உள்ள இருக்கிறவரும் ஒருத்தர் தான், பலர் அல்ல. ஏகம் ஏவாதீதியம் அத்வதீயம் பிரம்மம், பிரம்மம் ஒக்கட்டே பரபிரம்மம் ஒக்கட்டேன்னு பாடினார் அன்னமாச்சாரியர். அதனால பரபிரம்மம் ஒண்ணுதான். அதனாலதான் சிவன் உள்ள இருக்கிற வரைக்கும் தான் உன்னுடைய ஆட்டம் பாட்டம்லாம் சீ போட்டு வா போட்டு இம் போடணும். அந்த காலை எடுத்துட்டோம்னு வச்சுக்கோ, உனக்கு பேரே வேற, சவம்னு பேரு. அது சிவன் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணோம், நிறைய தர்மங்கள் பண்ணணும், அடுத்த ஜென்மத்துக்கு வேண்டிய தர்மங்கள் பண்ணணும். எண்பத்தி எட்டு எண்பத்தி ஆயிரம் நூறாயிரம் யோனி பேதங்களிலிருந்து நாம் வந்து இருக்கிறோம் அப்படின்னு மாணிக்கவாசி சொல்றார். அது இல்லாம திருக்குறள்ல சொல்றது எப்படின்னா, ஓரறிவிலிருந்து ஆறறிவு வரை நாம இருக்கிறோம் அப்படின்னு சொல்றது. சிவராத்திரியில என்ன முக்கியமான விசேஷம், இன்னைக்கு மகா சிவராத்திரி, மாசம் மாசம் சிவராத்திரி வரும். நீ பிரதோஷத்துல வரக்கூடிய சிவராத்திரி மிக முக்கியமானது.
இந்த சிவராத்திரியில் என்ன பண்ணோம்னா, முதல் நாளே வில்வம் எல்லாம் பறிச்சு வச்சுட்டு சிவராத்திரி ஆறு இப்போ ஆறுல இருந்து எட்டு முதல் காலம் இங்க சிவராத்திரி நடந்துட்டு இருக்குது. இந்த இடம் வந்து கொம்மேஸ்வரம் வில்லேஜ் ஒரு பக்கம் இருந்தாலும் ஈராயிரம் வருடத்துக்கு முன் இங்க சித்தர்கள் சமாதி தோன்றியதாகவும் அவர்களுடைய பிராணபிரதிஷ்டை செய்ததாகவும் வரலாறுகள் கூறுகிறது. இது உள்ள இருக்கக்கூடிய இதுல பாத்தீங்கன்னா சில சித்தர்கள் இன்னும் ஜீவ சமாதியோடு இருக்காங்க. நிறைய இதனால பலன்கள் அதிகம். திருக்கோயில்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு கோயில்ல ஒரு ஜீவ சமாதி கண்டிப்பா இருக்கும். அருணகிரிநாத சுவாமி ஜீவ சமாதி எங்க இருக்கு? திருவண்ணாமலை கோயில். திருவண்ணாமலை கோயிலுக்கு போனீங்கன்னா மூலஸ்தானத்துக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா அருணகிரிநாத சுவாமிகள் ஜீவ சமாதின்னு எழுதியிருக்கும். மதுரைக்கு மீனாட்சி அம்மன் கோயில் போங்க, அங்க சித்தர் பக்கத்துல அதனுடைய ஜீவ சமாதின்னு எழுதியிருக்கும். பழனி எடுத்துக்கோங்க, போகர் ஜீவ சமாதி. எல்லா ஜீவ சமாதிகள் இருந்து அவருடைய கொங்கணர் எடுத்துக்கோங்க, திருப்பதி ஜீவ சமாதி. அதனால்தான் ஆலயத்தினுடைய பவர் எப்படி இருக்குன்னா, அவன் இன்னும் உயிரோடு இருந்து ஆண்டவன் வேண்டிக் கொண்டு இருக்கிறதுனால நாம உள்ள போய் வெளியில வந்தாலும் போதும், நம்முடைய பாவங்கள் போயிடும். இந்த சிவராத்திரியில் என்ன விசேஷம் அப்படின்னா, ஒரு தடவை ஆண்டவனுக்கு வில்வார்ச்சனை செய்தோம்னா நூறு கோடி வருஷம் நாம பூஜை பண்ண பலன் இன்னைக்கு நாம் அடைவோம். பாவங்கள் வினைகள் வேரோடு அருந்து விடும் என்று சொல்லுகிறார். நாந்தகம் மனைய உங்கள் நங்கைகள் ஞாலம் தன்னில் வேல்வினை மாற்றற்கெல்லாம் விரைவியா இழுக்கும் என்னை பூஞ்சிறை காவல் வைத்து போயினல் புரிஞராயோ ஆய்வினும் அறிவேஷத்தும் அயன் படை திறன்கொள் என்கால்னு சொல்லுகிறார். அதனால நம்மளுடைய உடம்புல என்னென்ன இருக்கு, நம்ம கோயிலுக்கும் நமக்கு என்னென்ன சம்பந்தம் அப்படின்னு இதனால் வரை அந்த என்ன அப்படின்னா மூணே எழுத்து தான், முக்திக்கு வழி பக்தி. பக்தி வந்து எப்படி எப்படி வேணாலும் பண்ணலாம், உட்கார்ந்து பண்ணலாம், தூங்கிட்டும் பண்ணலாம், போயிட்டும் பண்ணலாம், வந்துட்டு பண்ணலாம். பக்திக்கு வந்து முறை இல்லை. ஆனா அந்த பக்தி செய்வதனால் என்ன வரும்னா முக்தி பேரடையும். சோறுன்னு அதுக்கு பேர். சோறுன்னா சாப்பிட்றது இல்லை, முக்திக்கும் பேரு சோறு. அதனால குருநாதருடைய அனுகிரகத்தினாலே இங்க இருக்கக்கூடிய அனைவருக்கும் மிகப்பெற சௌபாகியம் அருள வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றியை கூறி, உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் தருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு.